தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் இந்த நாட்டை பொறுப்பேற்கும் போது இந்த நாடு இருந்த நிலைமை தொடர்பாக நீங்கள் அனைவரும் நன்கு அறிந்திருக்கின்றீர்கள். இப்போது அந்த நிலைமையிலிருந்து முன்னோக்கி நாங்கள் நகர்ந்திருக்கின்றோம். அதே நேரம் பணங்களை நிதிகளை மோசடி செய்யாத, அதே நேரம் வீணடிக்காத ஒரு அரசாங்கமாக இந்த தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் இருக்கின்றது. அந்த அடிப்படையில் நாங்கள் மாற்றத்தை ஆரம்பித்திருக்கின்றோம். அந்த மாற்றத்தின் ஒரு படியலாக நாங்கள் எங்களது பாராளுமன்ற உறுப்பினர்களிலிருந்து, அதே நேரம் அமைச்சர்களிலிருந்து, ஜனாதிபதியிலிருந்து அவர்களின் நிதி வீணடிப்புகளை, கடந்த கால அரசாங்கம் வீணடித்த நிதிகளை இல்லாமல், வீணடிப்பு செய்யாமல் நாங்கள் நிதிகளை சேமித்து மக்களுக்கு அந்த நிதிகளை கொண்டு சேர்க்குகின்ற, கிராமம் கிராமமாக அந்த நிதிகளை கொண்டு சேர்த்து மக்களின் நம்பிக்கையை வென்ற ஒரு அரசாங்கமாக இந்த தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் இருக்கின்றது.
இம்முறை பிரதேச சபை தேர்தலிலே பொதுவாக அந்த பேச்சுக்கள் எல்லாம் பொய்யாக்கப்பட்ட பேச்சுக்களாகவும் மதவாத பேச்சுக்களாகவும் கருதப்பட்டு முஸ்லீம் பிரதேசங்களிலே பொதுவாக தேசிய மக்கள் சக்திக்கு அதிகப்படியான வாக்குகளை முஸ்லீம் பிரதேசங்களில் வாக்களிக்க மக்கள் காத்திருக்கின்றார்கள் என்ற செய்திதான் உண்மையான செய்தியாக தேர்தல் முடிவுக்கு பிற்பாடு காணப்படும் என்பது எனது கருத்தாக இருக்கின்றது. அதே போன்று தோழர்கள் கூறியதே போன்று கடந்த ஜனாதிபதி தேர்தல், பாராளுமன்ற தேர்தலில் கொடுத்த வாக்குறுதிகள் நிறைவேற்றப்பட்டதா என்ற ஒரு கேள்வி எழுப்பப்பட்டது. அந்த கேள்விக்கான சரியான பதில் இன்னும் எங்களுக்கு காலம் இருக்கின்றது. எங்களுடைய கட்டமைப்புகள், நிர்வாக கட்டமைப்புகளை நாங்கள் ஒழுங்கு செய்ய வேண்டிய நிலையில் எங்களுடைய அரசாங்கமும் எங்களுடைய தலைவர்களும் இருக்கின்றார்கள்.
සඳහා අද අපි නාම යෝජනා භාර දෙනු ලැබුවා. අද දින භාර දුන්න නාම යෝජනාවෙන් 6ක් අපි අද දින භාර දී තිබෙනවා. ඉතුරු 6 හෙට වෙනකොට භාර දීමට නියමිතයි. මෙම මැතිවරණයේදී
தேசிய மக்கள் சக்தியினால் கோரளைப்பற்று, கோரளைப்பற்று வடக்கு, மண்முனைப்பற்று ஆகிய பிரதேச சபைகளுக்கு அதிகாரமளிக்கப்பட்ட முகவராக நியமிக்கப்பட்ட நான் வந்து இன்று இந்த உள்ளூராட்சி சபைகள் மூன்றுக்கும் உரிய வேட்புமனு பத்திரங்களை தாக்கல் செய்திருக்கிறோம். அதுபோன்று ஏனைய சபைகளுக்குரிய வேட்புமனுக்களையும் வந்து அந்தந்த சபைகளுக்கு அதிகாரமளிக்கப்பட்ட எங்களுடைய கட்சியினுடைய முகவர்கள் இன்றைய தினம் சமர்ப்பிப்பார்கள். மட்டக்களப்பு மாவட்டம் முழுவதும் தேசிய மக்கள் சக்தி அனைத்து சபைகளிலுமே போட்டியிடுகின்றது. ஊழல், மோசடி, வீண்விரயம், அதிகார துஷ்பிரயோகம்.